காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா அருந்தாங்கி வீரகாளியம்மா. பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா தாங்கி வீரகாளியம்மா. பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா தாங்கி வீரகாளியம்மா. மாரியம்மா நகையில நகைக்கடை மாரியம்மா நாத்தமான நாயகியா அண்ணன் முத்து மாரியம்மா நாத்தமான நாயகியா அண்ணன் முத்து மாரியம்மா சத்தியுவானவளே சமய புறத்து மாரியம்மா சத்தியுவானவளே சமய புறத்து மாரியம்மா சத்திய மங்களத்தில் கண்ணாரி மாரியம்மா சதிகுணையானவளே சமய புறத்து மாரியம்மா சத்திய மங்களத்தில் கண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் அருளாச்சி அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் அருளாச்சி. பொன்னகுலதேவியம்மா பொற்பன காளியம்மா அழகுடி மாரியம்மா ஒரு தாங்கி வீர காளியம்மா. நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி தன்மதுர நகரணிலே தெப்பக்குளத்து மாரியம்மா தன்மதுர நகரணிலே தெப்பக்குளத்து மாரியம்மா திருவே காட்டினிலே காஞ்சி மாரியம்மா தன்மதுர நகரணிலே தெப்பக்குளத்து மாரியம்மா திருவே காட்டினிலே காஞ்சி மாரியம்மா. அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் நேரலாச்சி அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் நேரலாச்சி. பொன்னகுலதேவியம்மா பொற்பனை காளியம்மா அழகுடி மாரியம்மா தாங்கி வீர காளியம்மா. கோட்டை மாறி தாயே அம்மா கோட்டை மாறி தாயே செந்தூர குடிகொண்ட சந்தல பாண்டியம்மா செந்தூர குடிகொண்ட சந்தல பாண்டியம்மா. அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் நேரலாச்சி அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மாவும் நேரலாச்சி. பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா அழகுடி மாரியம்மா தாங்கி வீர காளியம்மா.
பேச மட்டும் அவுட்ரு போகுது பாருங்க, என்ன கெயின் கொடு.
வணக்கம் ஆசை வணக்கம் வணக்கம்.
ஹலோ அம்மா மேலே ஆத்தமர வணக்கம், உங்கள் ஆசை மேடைக்கு வணக்கம்.
அண்ணா மேலே தம்பி மேலே வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஏ அண்ணா மேலே தம்பி மேலே
வணக்கம் வணக்கம்.
கூட்டிக்கிட்டு கூத்து பார்க்க வந்தவர குடிச்சு புட்டு குப்பார கடப்பவர குழந்தையால கூட்டிக்கிட்டு கூத்து பார்க்க வந்தவர் கந்து வட்டி வாங்கி கொண்டு காணாம போபவரே. கந்து வட்டி வாங்கி கொண்டு காணாம போபவர கடனை வசூல் பண்ண காத்து கொண்டு இருப்பவர். அம்மா மேல ஆத்தா மேல வணக்கம். உங்களை ஆசை கிடைக்க வேணும் எனக்கு. அருமையில பெருமையில அம்மாமார்களே, உங்க ஆறு வர பச்சுகளை நிப்பாட்டுங்களே. அருமையில பெருமையில அம்மாமார்களே, உங்க ஆறு வர பச்சுகளை நிப்பாட்டுங்களே. பெருமையில எங்க பார்த்தா மார்களே என்ன வளர்த்த சின்னம்மா மார்களே. அருமையில பெருமையில அம்மாமார்களே, உங்க ஆற வர பச்சுகளை நிப்பாட்டுங்களே.
சரி.
பேரன்புள்ள பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கிற தாய்மார்களே, வளர வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய வருகை தந்திருக்கும் காவல்துறை உயர் அதிகார ஐயவர்களே, மாணவர்களே, மாணவ செல்வங்களே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம்.
சரி. ஆஹா. சரி சரி.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்யா.
என்ன டீ கடைக்காரர் வந்திருக்காரு?
எந்த டிக்கெட்டாரு?
இந்த வந்திருக்காப்புல வெறும் கப்பு.
வணக்கப்பா.
யாரு வெத்தலாக்கு போட்டு கார்ச்சி துப்புனாலும் அதை தூக்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன் சாமி இங்கே என்ன டீயா வரமா? நல்லா ஓடும், முன்னால் கூட இங்கே வச்சுக்க ஓடும் வெறும் கப்பை. இதை பார்த்துக்கிட்டு எல்லாம் கப்பையா வர போகுது. கூட்டம்னா கூட சரியான கூட்டம்.
சரி.
அண்ணா இந்த உட்காந்துருக்கான் பத்தியலா, இந்த புழு துணி இல்லை புழு, ஆமா புழு கலர் துணி.
ஆமா. என்ன எது? புழு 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 துணிதா? சரி.
அவன் யாரு தெரியுமா?
யாரு?
அவன் தான் ஜடேஜா.
சட்டேசா.
ஆமா, அவன் சட்டை அடிச்சான் பாருங்க, சட சட சடன்னு.
எது?
வேற என்ன அடிப்பேன்? மூத்தரம் தான் அடிப்பேன்.
சரி.
ஆமா, இந்த உட்காந்துருக்கான் பாருங்க, இங்க திரு திருன்னு முழிக்கிறான் பாருங்க, இவன் தான் கங்குலி.
ஆமா, தங்குவிலா?
ஆமா, நல்லா முழிப்பான் திரு திரு திருன்னு. அந்த இருக்கான் பாருங்க, அந்த பெரிய கையில கட்டிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் யாரு தெரியுமா?
சரி. யாரு?
அவன் தான் சச்சின் டெண்டுல்கர்.
அவரா?
கேட்டு இத்த தண்டி அடிச்சு அமிச்சுக்குங்க, சிக்ஸ் தான்.
அடியாத்தி.
ஆமா, அருமையான கூட்டம்.
சரி.
உட்காந்து விறுவிறுப்பா கை தட்டிட்டு பாக்குறாங்க. பப்புன் அடிச்சு முடிஞ்சவனே தெரியும், ரோட்ல அடிவாட்ட தவக்கல மாதிரி மட்டம் மல்லாக்க கிடப்பாங்க.
சரி.
ஏன்னா அது மாதிரிக்க யாரா நம்மளாலும் சரி இவங்களை நம்பவே கூடாதுன்னு.
சரி. ஏ
ஏன்னு கேளுங்க, இப்ப படிக்கிறவனு படிக்க வேண்டிய வயசுல படிக்கணுமா இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி எங்க ஊர் பயிலும் சரி, சனிக்கிழமை பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம்லாம் பார்த்தோம்னா ஸ்கூல் கொண்டு வர பையன் கொண்டு வந்து வீட்டுக்கு எரியிறாங்க.
சரி.
என்ன வீட்டுக்குள்ள மறுபடியும் தேடுறது திங்கக்கிழமை தான் தேடுறாங்க.
சரி.
இதுலயும் ஒருத்தன் சொல்ற திங்கக்கிழமை ஆனவனே சனி ஞாயிறு விளையாடும் போதெல்லாம் அவனுக்கு வயிற்று வலி வரல, காய்ச்ச வரல.
சரி.
திங்கக்கிழமை சொல்றேன், அப்பா எனக்கு காய்ச்சல் அடிக்குது. உனக்கு எங்கடா காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு வச்சுக்க, மண்டையில காய்ச்சல் அடிக்குதுங்கிறேன்.
மண்டையில
எங்கடா மண்டையில காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு வச்சு பார்த்து இல்லடா போடா அப்படின்னம்னா அவன் கூட உள்ள ஃப்ரெண்டு சொல்றேன், மாமா எனக்கு குண்டியில காய்ச்சல் அடிக்குதுங்கிறேன்.
சரி. சரி.
எவன் எனக்கு எல்லாம் ஏமாத்துற வேலை இந்த பயில வேலை தான். ஏன்னா அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்கிற மொழிகளே சிறந்த மொழி தாய்மொழி தமிழ் தான்.
சரி. ஆஹா.
ஆனா கல்வி தான் முக்கியம். கண்டிப்பா நல்ல முறையில எல்லாரும் படிக்கணும். ஏன்னா எல்லாம் வெளிநாட்டுக்காரன் எல்லாம் பார்த்தோம்னா வெளிநாட்டுக்காரன் இல்ல, எல்லாம் இந்திக்காரன் தான் எங்க பார்த்தாலும் இருக்கிறேன்.
சரி. சரி.
அது ஏன்னா படிச்சவங்களுக்கு தான் வேலை. அதனால நல்ல முறையில நீங்க எல்லாரும் படிக்கணும், நல்ல ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்.
ஆஹா. இருக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமைகள் இருக்குண்ணே.
சரி.
இப்ப திருநெல்வேலிக்கு போனா என்னென்ன பெருமை?
அல்வா.
அல்வா. திண்டுக்கலுக்கு, மதுரைக்கு,
பூட்டு. மல்லி, மதுரை மல்லி, முறுக்கு.
மதுரை மணப்பாறைக்கு இந்த முறுக்கு விதானே எங்க வீட்டுல பெரிய கிறுக்கா போச்சு.
ஏன்?
நான் சொல்லி மணப்பாறை நாடகத்துக்கு போயிட்டு என் கொண்டாடி போன் பண்ணி சொன்னேன், அடியே மணப்பாறையில் வந்திருக்க நாடகத்துக்கு வீட்டுக்கு வர தாமதம் ஆயிரும், நான் கடையில சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்ல.
சரி. சரி.
என்னைக்குமே ஆசைப்பட்டு கேட்காத கொண்டாடி எனக்கிட்ட கேட்டா மணப்பாறையில என்னங்க ஃபேமஸ்ன்னு கேட்டா, அக்கம் பக்கத்துல விசாரிச்சு மாடு மாடு அப்படின்னால, இல்லங்க மாடுன்னு சொன்னாங்க.
சரி. யா.
வேற என்னங்க ஃபேமஸ்ன்னு கேட்டால, கை முறுக்கு அரிசி முறுக்கு நல்லா இருக்கும்னாங்க.
சரி.
நானே என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னேன், அடியே முறுக்கு அரிசி முறுக்கு கை முறுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னல, தின்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
சரி.
நல்லா தின்ன வாங்கி ஒரு பாக்கெட்டு 20 ரூபா கொடுத்து வாங்கி தின்னேன்.
சரி.
முறுக்கு நல்லா இருந்துச்சு. என் பொண்டாட்டிக்கு உடனே அடிச்சேன் போனேன், ஏய் கை முறுக்கு அரிசி முறுக்கு அருமையா சூப்பரா இருக்கடே அப்படின்னு இல்ல 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 2 கட்டை பிள்ளை வாங்கி கொண்டு வீட்டுல கொடுத்தாலே என் பொண்டாட்டிக்கிட்ட, அக்கம் பக்கத்துல சின்ன பிள்ளைலாம் இருக்கு, மணப்பாறை பக்கம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நாடகத்துக்கு போறோம், அதனால நீ முறுக்கு எடுத்து கொடுப்பான்னு.
ஓஹோ. சரி. சரி. சரி.
பக்கத்து வீட்டுல சண்டை பாருங்க, இவன் முறுக்கு எடுத்து கொடுக்குற உன் வேலையை பாரு எனக்கு தெரியும்னா.
சரி.
அன்னைக்கு நாடகம் எல்லாமே வீட்டுல படுத்திருந்தல்ல, நைட்டு 11 மணிக்கு பாருங்க கரண்ட் போயிருச்சு.
சரி.
கரண்ட் போனோடனே என் பொண்டாட்டிக்கு கச கசன்னு இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
எது?